அத்தியாயம் 2. தெனாலிராமன் விகடகவி ஆனது எப்படி? நான் ஒரு விகடகவி. தெனாலி கிராமம் மிகவும் சிறியது. ராமன் தனக்குள் இவ்வாறாக நினைத்து கொண்டான். மன்னர் கிருஷ்ணதேவராயர் கலைகளையும் படிப்பாளிகளையும் ஆதரிப்பவர். நான் அவரது விஜயநகர அரசவையில் சேர வேண்டும் என எண்ணினான். எவ்வாறு அங்கு சென்று சேர்வது என ராமன் யோசித்தான். அப்போது கிருஷ்ணதேவராயருக்கு குருவாக தாத்தாச்சாரியர் என்பவர் இருந்தார். நாம் தாத்தாச்சாரியரை சந்திப்பதே சிறந்தது. அவரே ராஜகுரு. அவரது ஒரு வார்த்தை என்னை அரசவையில் சேர்ப்பதற்கு போதுமானது என ராமன் தீர்மானித்தான். அப்போது ராஜகுரு தாத்தாச்சாரியர் தெனாலியிலிருந்து சிறிது தொலைவில் உள்ள மங்களகிரி என்ற ஊரில் தங்கியிருந்தார். ராமன் தனது கவிதை தொகுப்புகளை எடுத்துக்கொண்டு தாத்தாச்சாரியரை காணச் சென்றான். அவரிடத்தில் கவிதை தொகுப்பை படித்து காண்பித்தான். அருமை என்று தாத்தாச்சாரியர் ராமனின் கவிதைகளை கேட்டவாறு கூறினார். நீ விஜயநகர அரசவையில் இருப்பதற்கு தகுதியானவன் என்றார் அவர். தனது வார்த்தைகளை அவ்வளவு முக்கியமாக ராமன் கருதுவான் என அவர் எண்ணவில்லை. ராமனும் ராஜகுருவிடமிருந்து செய்தி வரும் என எண்ணி பல நாட்கள் காத்திருந்தான். ஆனால் ஒரு பதிலும் அவனுக்கு வரவில்லை. அதனால் அவன் தனது உடைமைகளை விற்றுவிட்டு தெனாலியிலிருந்து தனது மனைவி, குழந்தை, வயதான தாய் ஆகியோருடன் விஜயநகரம் புறப்பட்டான். ராஜகுரு என்னை நன்கு நினைவில் வைத்திருப்பார் என ராமன் நினைத்தான். அவன் தனது குடும்பத்தை ஒரு விடுதியில் விட்டுவிட்டு தாத்தாச்சாரியாரை காண அவரது இல்லத்திற்கு சென்றான். நான் ராஜகுருவின் நண்பன். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கையில் யாரையும் உள்ளே விட்டுவிடாதீர்கள் என்று வாயிலில் இருந்த காவலர்களிடம் கூறினான் ராமன். தாத்தாச்சாரியார் ராமனை கண்டதும் அதிர்ச்சியுற்றார். நான் இந்த முட்டாளை காண்பேன் என எதிர்பார்க்கவே இல்லை. இவனிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என தாத்தாச்சாரியார் எண்ணினார். அவர் பலமாக கத்த ஆரம்பித்தார். என்ன தைரியம் இருந்தால் எனது வீட்டிற்குள் நுழைவாய்? உன்னை பார்த்தால் திருடன் போலுள்ளது. காவலர்களே, இவனை பிடித்து வெளியில் தூக்கி எறியுங்கள் என்றார். அவரது காவலர்கள் ஓடி வந்து தனது எஜமானர் கூறியதை செய்தனர். அவர்கள் ராமனை பிடித்து வெளியே இழுத்து வந்து தெருவில் தள்ளினர். ராமன் தனது வேட்டியை துடைத்தவாறு எழுந்து நின்றான். நான் இதை என்றும் மறக்க மாட்டேன் ராஜகுரு. உன்னை நான் பழிக்கு பழி வாங்குவேன். பொறுத்திருந்து பார் என கூறி அவன் தனது கையை கோபமாக ஆட்டியவாறு நடந்து சென்றான். ராமனுக்கு விரைவிலேயே அந்த வாய்ப்பு கிட்டியது. மறுநாள் அவன் கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு சென்றான். அங்கு ராஜகுரு தாத்தாச்சாரியார் மற்றும் பல பண்டிதர்கள் அரசவையில் அமர்ந்திருந்தனர். ஒரு மந்திரவாதி தனது வித்தைகளால் அரசவையை களிப்பூட்டிக் கொண்டிருந்தான். முடிவில் அவன் கிருஷ்ணதேவராயரை வணங்கி, மன்னரே, யாருமே இங்கோ அல்லது உங்கள் நாட்டிலோ எனது மந்திர தந்திரங்களுக்கு ஈடாக செய்வது இல்லை என்றான். கிருஷ்ணதேவராயருக்கு அவனது கர்வமான பேச்சு துளியும் பிடிக்கவில்லை. யாரேனும் என்னை மந்திர கலையில் வெல்பவர்கள் உள்ளனரா என கேட்டார். யாரும் எழுந்திருக்கவில்லை. ராஜகுருவும் மௌனமாக இருந்தார். அவர் மந்திரவாதியின் சவாலை ஏற்க பயந்தார். தெனாலிராமன் முன்வந்தான். நான் இந்த மந்திரவாதியை வெல்வேன் மன்னா என்று அவன் நம்பிக்கையோடு கூறினான்.
நீ வெற்றி பெற்றால் உனக்கு ஒரு பை நிறைய தங்க நாணயங்கள் பரிசு கிட்டும். ஆனால் நீ தோற்றாலோ உனக்கு சிறைவாசம் மட்டுமே கிட்டும் என கிருஷ்ணதேவராயர் எச்சரித்தார். ராமனும் அவரது நிபந்தனையை ஒப்புக்கொண்டான். மந்திரவாதியிடம், நான் எனது இரு கண்களையும் மூடியவாறு ஒரு செயலை செய்வேன். அதனை நீ உன் இரு கண்களையும் திறந்தவாறு செய்ய வேண்டும் என்றான் ராமன். அவனும் தலையசைத்தான். ராமன் ஒரு காவலரை அழைத்து வர மன்னரிடம் அனுமதி கேட்டான். பின்னர் காவலரின் காதில் அவன் ஏதோ முணுமுணுத்தான். காவலன் அவையிலிருந்து சென்று விரைவிலேயே திரும்பினான். அவன் ராமனிடம் எதையோ கொடுத்தான். அது வேறு ஒன்றுமல்ல, மணல். ராமன் தனது இரு கண்களையும் மூடிக்கொண்டு அவற்றின் மேல் மணலை தூவிக்கொண்டான். இப்போது நான் செய்ததை நீ கண்களை திறந்தவாறு செய்ய வேண்டும் என்றான் மந்திரவாதியிடம் ராமன். தான் தோற்றுவிட்டதை மந்திரவாதி உணர்ந்தான். எவ்வாறு திறந்த கண்களில் மணலை தூவிக்கொள்வது? சபாஷ்! கிருஷ்ணதேவராயர் தனது கைகளை தட்டினார். உன்னை கண்டு நான் பெருமைப்படுகிறேன். இந்த தங்க நாணயங்களை எடுத்துக்கொள். நாளையிலிருந்து எனது அரசவையில் உனக்கும் ஒரு இடம் உண்டு. இவ்வாறு அவர் ராமனை புகழ்ந்தார். தெனாலிராமன் ராஜகுரு தாத்தாச்சாரியரை கண்டு புன்னகைத்தான். இப்போது அவன் தனது பழியை தீர்த்து கொண்டான். மந்திரவாதியின் சவாலை ஏற்க அஞ்சிய ராஜகுரு அரசரின் கண்களுக்கு சிறுமியாக தெரிந்தார். கதை நிறைவுற்றது.